ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது அப்படின்ற மாதிரி நெத்தியில் வைக்கிற போட்டில் போய் என்னமா நீ Tips சொல்ல போகிற அப்படின்னு தானே கேட்க போகிறீங்க. கட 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 கடன் பட பட படன்னு ஒரு பன்னெண்டு Tips தான் வந்து பார்க்க போகிறோம். Welcome to three days three topics. எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும், யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்னு பார்க்கலாம். கடந்த ரெண்டு நாளாக இந்த சாரியை வந்து நீங்கள் ரிப்பீட்டடாக அந்த சேனல் வந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஏன்னா இதை தான் வந்து ப்ரீப்ளீட் பண்ணி வச்சிருக்கேன், அதனால தான். கம்மிங் டு the tip, என்ன டிப் அப்படின்னா நம்ம வந்து ஷோல்டரில் வந்துட்டு சாரீ வந்து பின் பண்ணுறப்ப அந்த ஊக்குப்பட்ட அந்த சாரீ வந்து கிளியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆசாசையாக கஷ்டப்பட்டு அழுது புலம்பி வாங்கின பல பட்டு சாரிகள் வந்து இருக்கும். அந்த பட்டு சாரியை வந்துட்டு டேமேஜ் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நெத்தியில் வைக்கிற அந்த sticker இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊக்கில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பின் பண்ணீங்க அப்படின்னா சாரீ வந்து கிளியவே கிளியாது. அது மாதிரி ஊக்கு வந்து அந்த சாரியில் மாட்டவும் மாட்டாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எல்லார் வீட்லையுமே போட்டு அவைலபிளாக இருக்கும். டிப் நம்பர் டூ, பார்க்குறதுக்கு எல்லா ட்ரெஸ்ஸுமே அழகாக இருக்கும். ஆனால் திடீர்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்தந்த ட்ரெஸ்லேயே அங்கங்கே திடீர் பள்ளத்தாக்கு ஏற்பட்ட மாதிரி திடீர்னு ஓட்ட ஓட்டே ஆகிடும். ஆனால் இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கும் இதே மாதிரி இருக்குது அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மோஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா டிஷர்ட் பனியனில் தான் அந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து இருக்கும். ஆனால் வந்து ட்ரெஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஹோலை வந்துட்டு தைக்கவே இல்லாமல் எப்படி சாரி தையலே இல்லாமல் எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி ப்ரௌன் அந்த பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொட்டு எடுத்துக்கோங்க. இந்த பொட்டு உரிக்கிறதுக்கே நான் தனியாக ஒரு கோர்ஸ் படிக்கணும் போல், அந்த அளவுக்கு பொட்டு உரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. எனிவே இப்போ வந்து உரிச்சு முடிச்சாச்சு. உரிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த ஹோல் எங்கே இருக்கோ பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து ஷர்ட்டை வந்து பின்பக்கமாக திருப்பிட்டு அந்த ஹோல் இருக்க இடத்துல அந்த ஸ்டிக்கரை வந்து இந்த மாதிரி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு அதுக்கப்புறம் முன்பக்கம் இருக்க கிளாத்தை வந்து லைட்டாக ஜஸ்ட் இப்படி நம்ம பூனை நாயெல்லாம் வளர்த்தோம்னா அப்படி முடியை வந்து நீவி விடுவோம் பார்த்தீங்களா, அது மாதிரி நீவி விட்டீங்க அப்படின்னா ஹோல் இருக்கிற இடமே தெரியாது, மறைஞ்சிரும். ஸோ ரொம்ப சிம்பிளான டிப் தான், கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கேயா வெளியில் போகிறப்ப போட்டு போகணும் அப்படின்னா அந்த டிப்பை தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சேம் அதே மாதிரி இன்னொரு ஹோலுக்கும் நான் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன் பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ஹோல் வந்து நம்ம வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கு பார்த்தாவே நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த ஹோல் வந்து நம்ம க அடைச்சது, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரே ஒரு ஹோல் இருக்கிறதும் உங்களுக்கு பார்த்தாவே வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தமிழ் மேலே எவ்வளோ பட்டுன்னு பார்த்தீங்களா, எனக்கு ஷர்ட்டில் இருக்க ஓட்டை கூட அக்கு மாதிரி தான் இருக்குது. Tip number three, next tip, இது ரொம்ப ஒரு தெய்வீகமான டிப் அப்படின்னு தான் சொல்லணும். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து சாமி ரூமில் நிறையா வந்துட்டு சிலைகள் வச்சுருப்போம், ஃபோட்டோ வச்சுருப்போம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அம்மன் சிலை வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அவங்கள வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்தனம் குங்குமம் எப்போதும் போல் நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த கிரீடத்தில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் இருக்கிற ஸ்டிக்கர்ஸ் வந்து ஒட்டிட்டீங்க அப்படின்னா கல் வச்ச ஜுவல்லரி போட்ட மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். செயின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டிருக்காங்க, பட் அதில் டாலர் இல்லாமல் இருந்துச்சு. பட் அதில் இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி கல் வச்சதை ஒட்டிட்டோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் நைட் டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பல பலன்னு தஞ்சாவூர் பெயிண்டிங் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சேம் வந்து ஃபோட்டோஸும் வச்சுருந்தீங்க அப்படின்னா நான் வந்துட்டு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் வந்துட்டு சாமிக்கு வந்து வைங்க அப்படின்னு நான் சொல்லலை. அவங்க போட்டிருக்க ஜுவல்லரி ஆர்னமெண்ட்ஸுக்கு இந்த மாதிரி நீங்கள் டெக்கரேட் பண்ணீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டோன் அந்த கிரீடம் ஃபுல்லாக நான் வந்து ஒட்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், நார்மலாக இருந்த நம்ம பிள்ளையாரை விட இப்போ ரொம்ப அழகாக இருக்காங்க. நான் சொன்ன மாதிரி நைட் டைமில் பார்க்கறதுக்கு அந்த விளக்கு வெளிச்சத்தில் பல பலன்னு ரொம்ப அழகாக இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப தெய்வீகமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் உங்ககிட்ட கல் வச்ச பொட்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஜிகினா இருந்துச்சு அப்படின்னா கம் போட்டு அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது இன்னுமே சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் ஃபோர், இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான்.
ஒரு பொம்மை வந்து செஞ்சால் அது என்னன்னு என்ன கோவமோ தெரியல, ஒரு பக்கமாக மூஞ்ச கோணிட்டு நிற்கிது. நெத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா சுருக்கம் இருக்குது. முல்தானி மெட்டி போட்டு அதை கரெக்ட் பண்ணிடுறேன். இந்த மாதிரி பொம்மை இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு ஐஸ் வைக்கிறதுக்கு நீங்கள் அந்த பொட்டை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் ஃபைவ். அடுத்த டிப், இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு டிப் தான். எல்லா லேடிஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பை. மோஸ்ட்டாக வந்து பட்டன் போட்டு தோடு போடுவோம். ஆனால் அந்த வளையம் தோடு போடுறது எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் வளையம் போட்டோம் அப்படின்னா பைனாகுலரில் பார்க்கறத விட அந்த காது ஓட்ட வழியாக அங்கேருந்து பார்த்தா அந்த அடுத்த பக்கம் தெரியும். அது ரொம்பவே எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப கவலைப்படக்கூடிய விஷயம். இனிமேல் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஜஸ்ட்டு தோடை வந்து காதில் போட்டுருங்க. அதுக்கு பின்னாடி அந்த இது பின்னாடி இருக்க அந்த இதை எடுத்துகிட்டு தோடை வந்து ஒட்டிடுங்க. சாரி, பொட்டை வந்து ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் திருகாணி போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு ஒரு லைவ் டெமோ காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து வளையம் தோடு தான் வந்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அந்த ஹோல் வந்து பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் இந்த தோடு வந்து நீங்கள் எப்போதும் போல் காதில் போட்டுட்டு அந்த ஸ்டிக்கரில் வந்து ஹோல் வந்து போட்டுருங்க. ஊக்கு வச்சு ஹோல் போட்டுட்டு காதோட ஒட்டிடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு சுத்தமாக வந்து அந்த ஹோல் வந்து தெரியவே தெரியாது. நம்மளோட அந்த sticker வந்து அடைச்சிரும். ஸோ உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடி வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ வந்து ஒட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, சுத்தமாக வந்துட்டு அந்த ஹோலுங்கிறது தெரியவே தெரியாது. ஆனால் பிஃபோர் பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த ஹோல் வந்து உங்களுக்கு அப்படியே தெரியும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நான் எதுவுமே வந்துட்டு போடலை. ஸோ இந்த டிப் ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா லேடிஸ்க்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வளையத்துக்கு மட்டும்தான் கிடையாது, நீங்கள் நார்மலாக தோடு போடுறப்ப கூட இந்த டிப்பை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணணும், காதை வந்து தைக்கணும் அப்படின்லாம் எந்த அவசியமே கிடையாது. Tip number six. Next tip, இது ரொம்ப சிம்பிளான ஒரு டிப் தான். லை டிப் அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலிங் பெல், ஆனால் அதை மோஸ்ட்டாக யாருமே யூஸ் பண்ணுறதே இல்லை. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெல்லு மாதிரி ஒட்டி வச்சிருக்கேன். அதனால் இன்னொரு ஸ்விட்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு அடையாளம் தெரியறதுக்காக இந்த மாதிரி ஒட்டி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் செவன். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இது ரொம்ப க்யூட்டான டிப், எனக்கு ரொம்ப பிடிச்ச டிப். இந்த மாதிரி பொட்டட்டை எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இப்போ எல்லாருமே மோஸ்ட்டாக வந்துட்டு சாந்து பொட்டை விட ஸ்டிக்கர்ஸ் தான் அதிகமாக வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கிறப்போ அதை ஒரு ஃபோட்டோ ஃப்ரேமாக தான் யூஸ் பண்ண போகிறோம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களோட ஃபோட்டோஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கரெக்டாக அந்த ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த ஃபோட்டோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த இதுக்கு ஏற்ற மாதிரி வேணுமோ கட் பண்ணிவிட்டு பேக் சைடில் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு கரெக்டாக அந்த இடத்துல வந்துட்டு ஒட்டிடுங்க. இப்போ நான் வந்து ஃபுல்லாக வந்து ஒட்டி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் பேக் சைடில் ஒரு இது தூக்கிட்டு இருக்கும் பார்த்தீங்களா, கதவு மாதிரி, அதையும் வந்துட்டு ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்துட்டு ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டி முடிச்சிருங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் சைடில் உங்களுக்கு என்னென்னலாம் பார்டர் ஒட்டணும்னு தோணுதோ இல்லை கிளாத் ஏதாவது ஒட்டணும் அப்படின்னு நினச்சிங்களாலும் நீங்கள் ஒட்டிக்கலாம். ஜஸ்ட் அந்த லெட்டர்ஸை மறைக்க போகிறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ எக்ஸஸை கட் பண்ணிடலாம். அடுத்ததாக அதே பொட்டட்டையில் இன்னொன்று வந்து கொஞ்சம் இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஃபெவிகால் அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃபோட்டோ ஃப்ரேமோட ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்கும். உங்கள் குழந்தைங்க டேபிள் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப லைக் பண்ணி வச்சுக்குவாங்க. இப்போ வெறும் ஃபோட்டோ மட்டும் வச்சா பத்தாதுல்ல, பக்கத்தில் ஏதாவது அழகுக்கு வச்சா இன்னும் அழகாக இருக்கும்ல. ஸோ அதனால் ஒரு குட்டி பூஜாடி வந்து வச்சுட்டேன், பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். Tip number eight.
அடுத்த டிப், இப்போ குட்டி அட்டை பார்த்தோமா, இப்போ நீளமான அட்டை வந்து எடுத்துக்கோங்க. அந்த நீளமான அட்டையை வந்துட்டு எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த கல்யாணத்துலலாம் பெஸ்ட்டு விஷஸ் அப்படின்னு வந்து கார்டு வந்து கொடுப்பாங்கல்ல, பர்த்டே அது மாதிரிலாம் ஒட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் அந்த அட்டைக்கு பின்னாடி உங்களுக்கு எந்த ஷேப்பில் வரையணுமோ அந்த ஷேப்பில் வந்து வரைஞ்சி அதை வந்து கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னெல்லாம் எழுதணுமோ, கவிதை எழுதணும்னு நினச்சிங்கன்னா கவிதை எழுதிக்கலாம், வேறு என்னென்னலாம் எழுதணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் எழுதிட்டு சிஹிடி மார்க்கரில் இந்த மாதிரி எழுதி டிசைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம கையாலேயே பெஸ்ட்டு விஷஸ் கார்டு வந்து ரெடி பண்ண மாதிரி இருக்கும். அதை கொடுக்குறப்ப நமக்கும் ஹாப்பி, வாங்குற அவங்களுக்கும் ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் நைன். அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு சிக்கன சிகாமணி டிப் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து சல்லடை வந்து வச்சிருப்போம். பட் அதை சில இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பெரிய ஹோலாக இருக்கும். அதுலேருந்து தப்பிச்சு சில பல ஜந்துக்கள் வந்துட்டு கீழே வந்து விழுந்துருவாங்க. அந்த ஜந்துக்களை எப்படி பாதுகாக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றுமே கிடையாது. இந்த மாதிரி sticker எடுத்து சல்லடை பின்னாடி வந்து ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இதுக்கப்புறம் நீங்கள் சலிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஜந்துக்கள்லாம் வெளியில் வராமல் மேலே அப்படியே தான் இருப்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பு. Tip number ten. அடுத்த டிப், இதுவும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த நைட்டில் நடமாடுற சில ஜந்துக்கள்லேருந்து காப்பாற்றுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். மிக்சியில் வந்து அரைச்சிட்டு ஏதாவது வந்து வச்சிருப்போம், அது வழியாக ஹோல் இருக்கும் பார்த்தீங்களா, அது வழியாக கூட சில பல ஜீவராசிகள் வந்து உள்ளே போவாங்க. அதுலேருந்து தடுக்கிறதுக்கு எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோலை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி பொட்டு போட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிடுங்க. மிக்சியில் அரைக்கிறப்பயுமே வந்துட்டு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கி இந்த தண்ணிலாம் வந்து வெளியில் வரும். அதுக்காக கூட நீங்கள் அந்த மாதிரி ஒட்டிக்கலாம். பட் அந்த ஹோல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எக்ஸஸ் வந்து ப்ரெஷரோ ஹீட்டோ இருந்துச்சு அப்படின்னா அது வழியாக வெளியில் ஆகும். ரொம்ப இன்கேஸ் அதிகமாக வர மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ஸ்டிக்கர்ஸ் ஒட்டிக்கோங்க. டிப் நம்பர் லெவன், இந்த மாதிரி ட்ரெஸ் வந்து ரொம்ப பிளெயினாக இருந்துச்சு அப்படின்னா ஸ்டோன் ஸ்டிக்கரை அழகாக வந்து பூ மாதிரி நீங்கள் வந்து ஒட்டி அரேஞ்ச் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு கல் வச்ச அந்த ட்ரெஸ்லலாம் இருக்கும்ல அந்த மாதிரியே இருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவும் நீட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். சட்டை மேலே எவ்வளோ பட்டன் அப்படின்ற மாதிரி சுமாராக அந்த பட்டனை வந்து சூப்பர் பட்டனாக மாற்றுறதுக்கான டிப்பும் இதுதான். அந்த மாதிரி ஸ்டோன் வச்ச ஸ்டிக்கர்ஸ் வந்து அந்த பட்டன் மேலே ஒட்டிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கிராண்டாக பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பார்ட்டி வியர்ஸ்க்குலாம் அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணலாம். நார்மலாக இருக்கிற அந்த இதில் வந்துட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒட்டி கொடுக்கலாம். டிப் நம்பர் டுவெல், அடுத்த டிப்பு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் தான். இந்த மாதிரி அலுமினிய பாத்திரம்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஹோல் வந்து விழுந்துரும். அதுக்கப்புறம் அதை யாரும் மெனக்கெட்டு வந்து அடைக்க போகிறது கிடையாது. சரி போ அப்படின்னு தூக்கி தான் போட போகிறோம். இதை வந்து திருப்பி நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண போகிறது கிடையாது. பட் வந்து காய்கறி கழுவுறதுக்கோ இல்லை மாவு பிசைறதுக்கோ அதுக்கு வந்து தாராளமாக நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். ஜஸ்ட் அந்த ஹோலுக்கு மேலே இந்த மாதிரி sticker போட்டு ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஹோல் வந்து அடைஞ்சிரும். இப்போ ஒரு லைவ் டெஸ்டிங் பார்த்துடலாமா? இப்போ ஒட்டினதுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றுறப்பே கீழே எல்லாத்தையும் சிந்தி வச்சுட்டேன். அந்த தண்ணியை ஃபஸ்ட்டு தொடச்சிட்டு இருந்துடுறேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஹோல்லேருந்து ஒரு சொட்டு தண்ணி கூட கீழே விழவே விழாது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for watching.